அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் வந்து புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணிக்கிறேன், kanchi tech tamil. இதில் வந்து Aadhaar card, ration card, bank detail, mobile bank, bill, recharge எல்லாமே ஆன்லைனில் எப்படி கட்டுறதுன்றதை பற்றி இந்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, எல்ஐசி பில்லு வந்து ஆன்லைனில் எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு எல்ஐசி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா பாருங்கள், எல்ஐசி ஆன்லைன் பேமெண்ட்னு கீழே வந்துச்சு பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட்லேயே வருது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்கள், அந்த எல்ஐசியோட ஃப்ரண்ட் பேஜ் வந்துடுச்சு. இதில் இந்த மேலே இருக்குது பார்த்திங்களா, பேமெண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா அதை லாக்இன் பண்ணாமல் வித்தவுட் லாக்இன் மூலிமா எப்படி பண்ணுறதுன்றது சொல்கிறேன். இது பாருங்க, பே டைரக்ட்னு பார்த்தீங்களா, அதுக்கு கீழே பார்த்தா ஒரு கர்சர் இருக்குது பாருங்கள், ஒரு ஏரோ மார்க்கு, அதை செலக்ட் பண்ணுங்கள். அதில் ப்ரீமியம், லோன் அமௌண்ட்டு இதெல்லாம் இருக்குது. நம்ம ப்ரீமியம் தான் கட்ட போகிறோம், ப்ரீமியம் செலக்ட் பண்ணிக்குவோம். இதில் மூணு ஸ்டெப் இருக்குது. மூணு ஸ்டெப்பையும் க்ளோஸ் பண்ணோம்னா நம்முடைய அமௌண்ட் வந்து ஆன்லைனில் கட்டிடலாம். கீழே வந்து போர்ஷனுங்கிறத வந்து அதை செலக்ட் பண்ணிக்குவோம். செலக்ட் பண்ணிங்கன்னா பாருங்கள், மேலே நம்மளுடைய பாலிசி நம்பரு, கீழே date of birth, mobile number, அதாவது பாலிசியில் கொடுத்துருக்கிற மொபைல் நம்பரு, கீழே இமெயில் ஐடி. இமெயில் ஐடி நீங்கள் கொடுத்துருப்பீங்களா அந்த எல்ஐசி அக்கௌண்ட்டுக்கு, அந்த இமெயில் ஐடி கொடுக்கணும். அதே போல் பாலிசி நம்பரும் டேட் ஆஃப் பர்த்து, பாலிசியோட எந்த மொபைல் நம்பர் இணைச்சிக்கிறீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுக்கணும். இதில் பாலிசி நம்பர் டிக் டிக் பண்ணிக்கணும். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற recharge, bill pay, online payment எல்லாமே நான் வீடியோ ஒன்று ஒன்றா போடுறேன். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ஆல் அப்படிங்கிறத டச் பண்ணிங்கன்னா எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்துடும். இப்போ நம்ம வந்து இந்த பாலிசி நம்பர்னு பார்த்தீங்களா, அதில் டைப் பண்ணிக்கலாம்.
இதில் வந்து பாலிசி நம்பர் நான் என்ட்ரி பண்ணிட்டேன். நான் தெரியாதுக்கிறதுக்காக நான் மறைச்சிருக்கிறேன். அதுக்கு கீழே டேட் ஆஃப் பர்த்து, இந்த பாலிசி யாருடையதோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து கொடுக்கணும். அதில் அந்த கட்டை மாதிரி இருக்கிறத செலக்ட் பண்ணிங்கன்னா இயர் வந்துடும். அந்த இயர் மாதிரி மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா எல்லா இயரும் வந்துடும். உங்களுக்கு எந்த இயரோ அதை செலக்ட் பண்ணுங்கள். மேலே தள்ளினீங்கன்னா எல்லா இயருமே வரும் பாருங்கள். நான் வந்து சும்மா ஒரு டேட் ஒன்று என்ட்ரி பண்ணுறேன். ஏதாவது இந்த பக்கம் வந்து மந்த்து, அதை செலக்ட் பண்ணிட்டு இது டேட் ஏதாவது கொடுத்துங்க. கொடுத்துட்டு ஓகே பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இதில் வந்து இந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் கொடுங்க. வேறு மொபைல் நம்பர்னால் கொடுக்காதீங்க. இது நெட் பேங்கிங் ஓப்பன் பண்ண, அதாவது லாகின் பண்ணாமல் எப்படி பேமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ. மொபைல் நம்பர் கொடுத்தாச்சு. அடுத்தது கீழே இமெயில் ஐ ஐடி அதை டைப் பண்ணிக்குவோம். நான் செக்யூரிட்டி ரீசனுக்காக எல்லாத்தையும் மறைச்சிருக்கிறேன். உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் எப்படி என்னென்ன என்ட்ரி பண்ணணும் அப்படிங்கிறத. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மெயில் ஐடி எல்லாமே என்ட்ரி பண்ணியாச்சு. அப்படியே கடைசியில் கீழே தள்ளுவோம். கீழே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பாருங்கள், ஒரு கட்டை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஸ்டிக் பண்ணிக்கங்க. டிக் பண்ணிட்டு கீழே இந்த சப்மிட்டுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேஜ் வந்துச்சு பாருங்கள். உங்களுடைய நேமு, இது பாலிசி நம்பர், எவ்வளோ அமௌண்ட்டு அப்படிங்கிறத பாருங்கள் வந்துடுச்சு.
இதில் கீழே இருக்குது பாருங்கள் போர்ஷன்னு, அது கொடுத்துட்டு இதில் இந்த செக் பேனுங்கிற பார்த்தீங்களா லாஸ்ட்டில்.
அதை சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா பே வந்து வந்துடும் பாருங்கள். செக் பே அப்படின்னு இருக்குது, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா இதில் இருக்குது பாருங்கள், பேடிஎம் இதெல்லாம் இருக்குது, credit card, debit card, GPay, எதை வேணாலும் நீங்கள் பே பண்ணலாம். நான் இந்த பேடிஎம் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நான் செக் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இதில் கிரெடிட் கார்டா நெட் பேங்கிங்கா என்னன்றது, இல்லை யூபிஐ பேவா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்க. நான் வந்து கிரெடிட் கார்டு செலக்ட் பண்ணிட்டு இதில் வந்து கிரெடிட் கார்டுடைய பதினாறு டிஜிட்டல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். இல்லை டெபிட் கார்டு இருந்தாலும் போடலாம். பண்ணிவிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இதில் என்ட்ரி பண்ணுங்கள். ஓடிபி என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட் வந்து அதில் டெபிட் ஆகிடும். டெபிட் ஆகிடும். ஓகேன்னு வந்துடுச்சு பாருங்கள். இதை அப்படியே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், அது ஆட்டோமேட்டிக்காக மாறும். நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க. அங்கே பாருங்கள், successful payment premium payment successful வந்துச்சு. மேலே பாருங்கள், இந்த டவுன்லோடுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இல்லை இன்னொரு பில்லு எதுனா கட்டணுன்னா பாருங்கள், எஸ் கொடுத்தீங்கன்னா அடுத்த பேமெண்ட் கூட போகலாம். இப்போ இந்த கட்டினதை விட டவுன்லோடு வந்து செலக்ட் பண்ணிக்குவேன். கொடுத்தோம்னா நமக்கு டவுன்லோட் ஆகிடும்.
இது போல் வீட்டில் இருந்தபடியே பில்லை ஆன்லைனில் கட்டிக்கலாம். Thank you.